Hey guys, welcome to my channel Butterfly Creation. This is A K. இன்றைக்கி மோர் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். ஒரு மண் சட்டி எடுத்துக்கோங்க. கால் லிட்டர் தண்ணி ஊற்றி அதில் கால் கிலோ பூசணிக்காய், ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு தக்காளி, நாலு பச்சை மிளகாய், அரை டீஸ்பூன் மஞ்சள் போட்டுக்கோங்க. நல்லா இப்போ கலக்கி விடுங்க. இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பாருங்கள், காய் இன்னும் கொஞ்சம் நல்லா வேகணும். இப்போ நம்ம அடுப்பு சிம்மில் வச்சுட்டு இப்போ இதை மூடி வச்சிடலாம். காய் வேகிறக்குள்ளார நம்ம குழம்புக்கு தேவையான பொருட்களை மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு நான் ஒரு சின்ன தேங்காய் எடுத்திருக்கேங்க. ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஆறு சின்ன வெங்காயம், ரெண்டு கப்பு தயிர் எடுத்திருக்கேன். அரை டீஸ்பூன் மஞ்சள் எடுத்திருக்கேன். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் தனியாக அடித்து எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் எடுத்து அதில் ஊற்றிக்கலாம். குழம்பு கொதிக்கக்கூடாதுங்க. நுர வர மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நுர வந்ததும் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கோங்க. உப்பு உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கிறேன். குழம்புல நுர வந்ததுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நான் பேன் எடுத்துருக்கேங்க. அதில் ஆயில் ஊற்றி நல்லா சூடாகட்டும்.
நல்லா சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு போட்டு பொரிச்சுக்கோங்க. அது நல்லா பொரிஞ்சு வந்ததும் கால் டீஸ்பூன் வெந்தயம் அதுவும் போட்டு நல்லா பொரிச்சுக்கோங்க. ஒரு மூணு வரமிளகாய் அதையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை அதை போட்டு நல்லா தாளித்து எடுத்துக்கோங்க. இப்போ தாளித்ததை எடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மோர் குழம்புல அதை ஊற்றிக்கோங்க. அவ்வளோதாங்க, டேஸ்டியான மோர் குழம்பு ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் சப்போர்ட் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டில் தான் எங்களுக்கு மோட்டிவேஷ்னலாக இருக்கும் அடுத்த வீடியோ போடுறதுக்கு. Thank you.